ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து ஆறாம் திருமொழி. இது காவளம்பாடி திவ்யதேச பாசுரம். திருநாங்கூர் காவளம்பாடி திவ்யதேச பாசுரம். முதல் பாசுரம் இப்படி இருக்கு. தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவள நவின்று அங்கேத்த நாகத்தின் நடுக்கந்தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவள நவின்று அங்கேத்த நாகத்தின் நடுக்கந்தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னு மன்னவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. தாவளந்து உலகமுற்றும். கொஞ்சம் கஜேந்திரனை பற்றி சொல்லணும். கஜேந்திரன் க கஜேந்திரன் என்கிற அந்த பெரிய பெருமாள் பக்தன் யானை நிறைய தினமும் பெருமாளுக்கு புதுசு புதுசாக மலர் சே இது பண்ணணும்னு ஆசை அவருக்கு. அன்றைக்கின்னு அவருக்கு நல்ல அன்றலர்ந்த தாமரை மலர் கிடைக்கல. அதான் அதனால் தாவளம் தாவளந்து உலகமுற்றும் அப்படின்னா இந்த உலகத்தையே தேடினாராம். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து கிடைக்காம போய் தடமலர் பொய்கை பூக்கு அவர் கடைசியாக ஒரு பொய்கை அந்த கஜேந்திரன் ஆழ்வானுக்கு கிடைத்தது. அங்கே பூ கிடச்சிது. ஆஹா, பெருமாளுக்கு சாத்த வேண்டிய இந்த நல்ல தாமரை இங்கே கிடச்சிதுன்னு அதை பறிக்க போனார். அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும். முதல காலை பிடிச்சிது. அப்போ நாம் நாவள ந நாவள நவின்று அங்கே ஏத்த அப்படின்னா நாவளம் நம்முடைய நாக்கை நம்முடைய சொற்களை வளம் செய்கின்ற பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி ஏத்த நாகத்தின் நடுக்கந்தீர்த்தாய். கைகநாகம் அப்படின்னா கஜ யானை, அதனால் நாகத்தின் போட்டிருக்கிறவர். நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய், அவனுடைய கைநாகத்தின் அந்த யானையின் அச்சத்தை போக்கினான் பெருமான். இதுதான் சொல்கிறார். அச்சத்தை என்ன அச்சம் என்ன அச்சம் இருந்தது? இந்த மாதிரி முதல காலை கவிழ்த்து நாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பொய்கைக்கு வந்து ஒரு மா ஒரு தாமரை மலர் பிரித்து வச்சுன்னு இருக்கோம். இது பெருமாள் திருவடியில் செவ்வி மாறாதே சேர்க்க வேண்டுமே அப்படிங்கிற அச்சம் அவருக்கு. உடம்பு வலி, கஜேந்திரனுக்கு உடம்பு வலியெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இது பெருமாள்கிட்ட அது அதனுடைய செவ்வி மாறாமல் போய் சேர வேண்டியுமே பெருமாளுடைய திருவடிக்கு அப்படிங்கிற அந்த அச்சத்தை போக்கினார். இதுதான் இந்த பா இந்த லைனுக்கு அர்த்தம். இந்த இந்த தாவளந்து உலகமுற்றும் நம்ம கற்பனை பண்ணிக்கணும். இது மாதிரி பல இடத்திலும் திரிந்தும் அவருக்கு கஜேந்திரனுக்கு அன்னைக்குன்னு மலர் கிடைக்கல. இந்த மலர் இந்த பொய்கையில் கிடச்சிது. அது பெருக்கி பெருமாள்கிட்ட வைக்க கிளம்புற போது முதல கால கவ்விற்று. அவர் பலவிதமாக பெருமானை ஏத்த நாவளம் நவின்று ஏத்த நாவளம் நவின்று அங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கந்தீர்த்தாய். இதுதான் பாசுரம். திருப்பி அந்த போர்ஷனை படித்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போது தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவள நவின்று அங்கேத்த நாகத்தின் நடுக்கந்தீர்த்தாய். ஆயிடுத்து. மாவளம் பெரிய மண்ணு மறையவர் வாழு நாங்கை. மாவளம் மான செல்வம், மாடுன்னா செல்வம். இங்கே மாவளம் மாக்கே செல்வம்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. செல்வ வளம் பெருகி மன்னி சேர்ந்திருக்கிற மறையவர் வாழ் நான்கை, வேத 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 விற்பன்னர்கள் வாழ்கின்ற நாங்கை திருநாங்கூர் கஷேத்திரமான காவளம்பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. காவளம்பாடியில் எழுந்திரு எழுந்தருளியிருக்கும் கண்ணனே எனக்கு ரக்ஷா வஸ்து நீதான். களைகண் அப்படின்னா ரட்சக வஸ்து, நம்மை பாதுகாப்பவன் அப்படின்னு அர்த்தம். களைகண் நீயே பெருமாள்கிட்ட சொல்கிறோம். இதுதான் பாசுரம். மாவளம் பெரிய மண்ணு மறையவர் வாழ் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. பாசுரம் படிச்சுடலாமா? தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவள நவின்று அங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய். மாவளம் பெரிய மண்ணு மறையவர் வாழு நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.